இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் நூற்றி முப்பத்தி எட்டாவது ஆண்டு தொடக்க விழாவினை முன்னிட்டு திருப்பத்தூர் சீதளி வடகரையில் கொடியேற்று விழா நடைபெற்றது. முன்னாள் மத்திய அமைச்சர் சுதர்சன நாச்சியப்பன் பங்கேற்றார். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் நூற்றி முப்பத்தி எட்டாவது ஆண்டு தொடக்க விழாவினை முன்னிட்டு திருப்பத்தூர் சீதளி வடகரையில் கொடியேற்று விழா நடைபெற்றது. மாவட்ட தலைவர் சத்தியமூர்த்தி தலைமையில் மாவட்ட பொருளாளர் எஸ் எம் பழனியப்பன் மற்றும் முன்னாள் காரைக்குடி தொகுதி எம் எல் ஏ சுந்தரம், மாவட்ட துணைத் தலைவர் பாபா அமீர் பாதுஷா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் புதிதாக அமைக்கப்பட்டிருந்த காங்கிரஸ் கட்சி கொடியினை முன்னாள் மத்திய அமைச்சர் சுதர்சன நாச்சியப்பன் ஏற்றி வைத்தார். பின்பு தொடக்க விழாவை முன்னிட்டு பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக சேலைகள் வழங்கினார். அதோடு காங்கிரஸ் கட்சி தொடக்க விழாவை கொண்டாடும் வகையில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. முன்னதாக நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சேது மெய்யப்பன் வரவேற்புரை நிகழ்த்தினார். நிகழ்ச்சியில் கல்லல் யூனியன் துணை சேர்மன் நாராயணன், மாவட்ட காங்கிரஸ் இணை செயலாளர் குணாளன், கீழ செவல்பட்டி நகர் காங்கிரஸ் தலைவர் அழகு மணிகண்டன், மாவட்ட மாணவர் காங்கிரஸ் தலைவர் சௌமிய நாராயணன், திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் சுந்தர பாரதி, என் வைரவன்பட்டி ஊராட்சி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ராஜ்கிரண், திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் சேதுபதி, வட்டார காங்கிரஸ் பொருளாளர் பழனிவேல் ராஜன், பிள்ளையார்பட்டி ஊராட்சி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சுரேந்தர், இளைஞர் காங்கிரஸ் பரத்குமார், கனகவேல், ஆட்டோ பன்னீர், ஏ வரிசை முகமது உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை திருப்பத்தூர் நகர தலைவர் மருதுபாண்டியன், நகர இளைஞர் காங்கிரஸ் தலைவர் வழக்கறிஞர் முகமது ஷெரீப் ஆகியோர் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் நகர தலைவர் மருதுபாண்டியன் நன்றி தெரிவித்தார்.
பொறுத்த மட்டும் காங்கிரஸ் மிக வலுவான ஒரு கட்சி. அந்த வலு கொஞ்சம் குறைந்திருப்பதை சரிப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இன்றைக்கு எல்லா இடங்களிலேயும் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ராகுல் காந்தி அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சராக வர வேண்டும் என்ற நிலையிலே தான் இந்தியா முழுவதும் ஒருமுகமாக அவரை எதிர்நோக்கி இருக்கிறது, அவரை வரவேற்கிறது, அவர் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய மக்கள் சக்திக்கு ஈடு கொடுப்பதற்கு மோடியாலே முடியவில்லை. அந்த அளவிற்கு மோடி இன்றைக்கு எந்தெந்த வகையிலே சதி செய்து தான் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறார்.
அலை கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ஆனால் மக்கள் முழுமையாக ராகுல் காந்தி அவர்கள் பிரதம அமைச்சராக வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். நாம் கூட்டணி ஒன்றை அமைத்திருக்கிறோம். அந்த கட்சியிலே எவ்வாறு முடிவெடுக்கிறார்களோ அதை பொறுத்து தேர்தலுக்கு முன்னாலேயோ இல்லை தேர்தலுக்கு தேர்தல் முடிந்து வெற்றி பெற்றவுடன் பாரத பிரதமராக ராகுல் காந்தி அவர்கள் வருவார்கள்.
திரும்ப கொஞ்சம் உள்ள வாங்க.
அதை இந்த நூற்றி முப்பத்தி எட்டாவது ஆண்டிலே நாம் செய்து காட்ட வேண்டும் என்பதை நான் உங்கள் மத்தியிலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு மிகப்பெரிய வலுவான ஒரு கட்சியாக இருக்கிறது காங்கிரஸ் கட்சி தான். இந்த கட்சியிலிருந்து பிரிந்தவர்கள் தான் வெவ்வேறு கட்சிகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்றைக்கு சோனியா காந்தி அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தின் அடிப்படையிலே தான் மக்களுக்கெல்லாம் ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பதிலிருந்து எல்லா விதமான உணவு திட்டங்களும் வீடு நோக்கி வருகிற அளவிற்கு ரேஷனிலே இலவசமாக அரிசி வருவதெல்லாம் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் என்று சொல்லப்படுகின்ற உணவு பாதுகாப்பு சட்டம் உலகிலேயே முதல் முறையாக சோனியா காந்தி அவர்கள் கொண்டு வந்தார்கள். அந்த திட்டத்தை தான் இன்றைக்கு மோடி அரசும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மூலமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இன்னும் பல திட்டங்களை சொல்ல முடியும். அவற்றையெல்லாம் நம்முடைய இளைஞர்கள் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். இவர்களிடம் இதை ஒப்படைப்பதற்காகத்தான் காங்கிரஸ் கட்சி ஒப்படைக்க ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு நூற்றி முப்பத்தி எட்டாவது ஆண்டு விழாவிலே இருக்கிறது. அதனால் இனிமேல் அவர்கள் தான் பொறுப்பெடுப்பார்கள். நாங்கள் வந்து அவர்களுக்கு துணையாக நிற்போம் என்ற அடிப்படையிலே தான் இதனை உறுதியாக மக்கள் மத்தியில் சொல்ல வேண்டும் என்ற ஆர்வத்தோடு நாங்கள் எல்லாம் இங்கே உங்களை சந்தித்திருக்கிறோம். மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் நூற்றி முப்பத்தி எட்டாவது ஆண்டு தொடக்க விழாவினை முன்னிட்டு திருப்பத்தூர் சீதளி வடகரையில் கொடியேற்று விழா நடைபெற்றது. முன்னாள் மத்திய அமைச்சர் சுதர்சன நாச்சியப்பன் பங்கேற்றார். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் நூற்றி முப்பத்தி எட்டாவது ஆண்டு தொடக்க விழாவினை முன்னிட்டு திருப்பத்தூர் சீதளி வடகரையில் கொடியேற்று விழா நடைபெற்றது. மாவட்ட தலைவர் சத்தியமூர்த்தி தலைமையில் மாவட்ட பொருளாளர் எஸ் எம் பழனியப்பன் மற்றும் முன்னாள் காரைக்குடி தொகுதி எம் எல் ஏ சுந்தரம், மாவட்ட துணைத் தலைவர் பாபா அமீர் பாதுஷா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் புதிதாக அமைக்கப்பட்டிருந்த காங்கிரஸ் கட்சி கொடியினை முன்னாள் மத்திய அமைச்சர் சுதர்சன நாச்சியப்பன் ஏற்றி வைத்தார். பின்பு தொடக்க விழாவை முன்னிட்டு பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக சேலைகள் வழங்கினார். அதோடு காங்கிரஸ் கட்சி தொடக்க விழாவை கொண்டாடும் வகையில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. முன்னதாக நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சேது மெய்யப்பன் வரவேற்புரை நிகழ்த்தினார். நிகழ்ச்சியில் கல்லல் யூனியன் துணை சேர்மன் நாராயணன், மாவட்ட காங்கிரஸ் இணை செயலாளர் குணாளன், கீழ செவல்பட்டி நகர் காங்கிரஸ் தலைவர் அழகு மணிகண்டன், மாவட்ட மாணவர் காங்கிரஸ் தலைவர் சௌமிய நாராயணன், திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் சுந்தர பாரதி, என் வைரவன்பட்டி ஊராட்சி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ராஜ்கிரண், திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் சேதுபதி, வட்டார காங்கிரஸ் பொருளாளர் பழனிவேல் ராஜன், பிள்ளையார்பட்டி ஊராட்சி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சுரேந்தர், இளைஞர் காங்கிரஸ் பரத்குமார், கனகவேல், ஆட்டோ பன்னீர், ஏ வரிசை முகமது உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை திருப்பத்தூர் நகர தலைவர் மருதுபாண்டியன், நகர இளைஞர் காங்கிரஸ் தலைவர் வழக்கறிஞர் முகமது ஷெரீப் ஆகியோர் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் நகர தலைவர் மருதுபாண்டியன் நன்றி தெரிவித்தார்.